அல்லேலூயா. வாசிக்கலாம். எஸ்தருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாய் நீ சொன்னபடி வஸ்திரத்தையும் குதிரையையும் கொண்டு போய் ராஜா அரண்மனையின் வாசலில் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரம் செய், நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றார்.
அல்லேலூயா. மரியாதையே கொடுத்தாச்சு. அடுத்தபடியா
ராஜா உக்கிரத்தோட திராட்சை ரசம் பந்தியை விட்டெழுந்து அரண்மனை தோட்டத்துக்கு போனான். ரா ராஜாவினால் தனக்கு பொல்லாப்பு நிர்ணயிக்கப்பட்டதென்று ஆமான் கண்டு ராஜாத்தியாகிய எஸ்தரிடத்தில் தன் பிராணனுக்காக விண்ணப்பம் பண்ண எழுந்து நின்றான்.
அடுத்த வாசிங்க.
ராஜா அரண்மனை தோட்டத்திலிருந்து திராட்சரசம் பரிமாறப்பட்ட இடத்துக்கு திரும்பி வருகையில் எஸ்தர் உட்கார்ந்திருக்கிற மெத்தையின் மேல் ஆமான் விழுந்து கிடந்தான். அப்பொழுது ராஜா, நான் அரண்மனையில் இருக்கும்போதே என் கண்முன்னே இவன் ராஜாத்தியை பலவந்தம் செய்ய வேண்டும் என்றிருக்கிறானே என்றான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயிலிருந்து பிறந்தவுடனே ஆமானின் முகத்தை மூடி போட்டார்கள். அப்பொழுது ராஜசமூகத்தில் இருக்கிற பிரதானிகள் அற்போன் என்னும் ஒருவன், இதோ ராஜாவின் நன்மைக்காக பேசின மொர்தெகாய்க்கு ஆமான் செய்வித்த ஐம்பது முழ உயரமான தூக்கு மரம் ஆமானின் வீட்டண்டை நாட்டப்பட்டிருக்கிறது என்றான். அப்பொழுது ராஜா, அதிலே அவனை தூக்கி போடுங்கள் என்றான்.
அல்லேலூயா. இதெல்லாம் வசனம் இருக்குதுன்னு உங்களை நிரூபிக்கிறதுக்காக காய்ச்சது. செத்துட்டாரு. இப்போ தேவன் கொடுத்தது என்ன தெரியுமா? இறுதியாக ஒரு வசனத்தை வாசித்து முடிக்கலாம். எஸ்தருடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டை வாசித்து முடிக்கலாம்.
ஆகையினால் அந்த நாட்கள் பூர் என்னும் பேரினால் பூரீம் எனப்பட்டது. அவன் அந்த நிருபத்தில் எழுதியிருக்க எல்லா வார்த்தைகளின் நிமித்தமும் தாங்களே இந்த விஷயத்தில் அனுபவித்தவைகளின் நிமித்தமும் தங்களுக்கு நேரிட்டவைகளின் நிமித்தமும் யூதர் அதை திடப்படுத்தி அந்த இரண்டு நாட்களை குறித்து எழுதியிருக்கிறபடியே அவைகளை வருஷந்தோறும் அவைகளின் சரியான காலத்திலே ஆசரியாமல் இருப்பதில்லை என்பதையும் இந்த நாட்கள் எல்லா தலைமுறைகளிலும் வம்சங்களிலும் தேசங்களிலும் ஊர்களிலும் நினைவு கூறப்பட்டு ஆசரிக்கப்பட வேண்டும் என்பதையும்
நினைவு கூறப்பட்டு ஆசரிக்கப்பட வேண்டும் என்பதையும்
இந்த பூரீம் என்னும் பண்டிகை நாட்கள்
இந்த பூரீம் என்னும் பண்டிகை நாட்கள்
யூதருக்குள்ளே தவறி போகாமலும் அவைகளை நினைவு கூர்தல் தங்கள் சந்ததியாருக்குள்ளே ஒளிந்து போகாமலும் இருக்க வேண்டும் என்பதையும்
தவறி போகாமலும் அவைகளை நினைவு கூறுதல் ஒளிந்து போகாமலும் இருக்க வேண்டும் என்பதையும்.
தங்கள் மேலும் தங்கள் சந்ததியார் மேலும் தங்கள் மார்க்கத்தில் அமையப் போகிற மற்ற யாவர் மேலும் கடனாக நியமித்து கொண்டார்கள்.
அல்லேலூயா. பூரீம் எனக்கூடிய பண்டிகை நியமிக்கப்பட்டது. காரணம் எஸ்தருடைய மூன்று நாள் உபவாசத்தினூடாக. அல்லேலூயா. எஸ்தர் சொல்லுகிறாள், நானும் உபவாசம் இருக்கிறேன், நீங்களும் உபவாசம் இருங்கள். மரணம் நம்மை நோக்கி வருகிறது. நம்முடைய உபவாசமும் ஜெபமும் எந்த பூர் எனக்கூடிய சீட்டு நமக்கு எதிராக விழுந்ததோ அதே நாள் அதே தினம் நாம் மரணிக்கப் போவதில்லை. நம்முடைய எதிரிகளை தேவன் சங்கரிக்கப் போகிறார். அல்லேலூயா. அருமையான தேவச்சனமே, தேவ சமூகத்தில் ராஜ்யத்தின் ஊடாக ஒரு அரசர் தேவனுக்கு பிரியமில்லாததை நடப்பித்த போது தேவன் அங்கு தண்டனையை கொடுத்தார். ஒரு கை வந்து எழுதியது, தராசு நியமிக்கப்பட்டது, அவன் அன்றிரவே மரணித்து போனான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் தேவனுக்கு பிரியமான ஜெபத்தையும் உபவாசத்தையும் ஒருவர் செய்தபோது அவனுடைய உபவாசமும் அவனுடைய ஜெபமும் அவனை மட்டுமல்ல, எஸ்தரை மட்டுமல்ல, மொர்தெகாயை மட்டுமல்ல, அங்கிருந்தக்கூடிய எல்லா யூதர்களையும் அது காப்பாற்றியது. எந்த தினத்தில் அவர்களுக்கு மரணம் நியமிக்கப்பட்டதோ அந்த தினமே அவர்களுக்கு ஆசீர்வாதமாக, அவருடைய எதிரிகளுடைய மரண நாளாக என் தேவன் மாற்றி கொடுத்தார். மரணம் ஒன்றுதான். அந்த மரணத்தை எதிர்கொள்ள இரண்டு வழிகள் இருக்கிறது. ஒன்று, நீங்கள் ஜெபத்தோடு உபவாசத்தோடும் அந்த மரணத்தை எதிர்கொண்டால் என் தேவன் உங்களுக்கு அதை ஆசீர்வாதமாக்கி தருகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. என் தேவனுக்கு பிரியமற்றது நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் என் தேவன் உங்களை தண்டிக்கிறவராக இருக்கிறார். உங்கள் முன்னதாக தராசு வைக்கப்பட்ட பிற்பாடு இரண்டாக பிரிக்கப்படுகிறது. உங்கள் முன்னதாக இரண்டு வழிகள் பிரிக்கப்படுகிறது. உங்கள் எல்லோருக்கும் மரணம் என்பது நிச்சயமாக இருக்கிறது. எத்தனை பேர் மரணத்தை ஜெயிக்க போகிறோம்? எத்தனை பேர் பூரீம் பண்டிகையின் ஊடாக தேவ சமூகத்தில் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம்? பூரீம் என்பது உங்களுக்கு எதிராக வந்து நிற்கக்கூடிய எல்லாவற்றையும் என் தேவன் ஆசீர்வாதமாக மாற்றக்கூடிய நாளாக இருக்கிறது. அல்லேலூயா. உங்களை எதிர்த்து வரக்கூடிய சத்துருக்கள் மத்தியிலே உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிற நாளாக இருக்கிறது. என் தேவனுடைய விரல் வந்து உங்களை தண்டிக்க இயலாதபடிக்கு என் தேவனுடைய கரம் உங்களை ஆசீர்வதிக்க எழும்பி நிற்க வேண்டும் என்று சொன்னால் உபவாசமும் ஜெபமும் அது முக்கியமானதாக இருக்கிறது. தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு ஜெபத்தோடு உறுதியான விசுவாசத்தோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த விசுவாசம் ஆபிரகாமுக்கு நீதியாய் எண்ணப்பட்டது போல உங்களுக்கும் அது நீதியாக எண்ணப்படுகிறதாக இருக்கிறது. தேவ சமூகத்தில் ஒரு சிவப்பு கொடுப்போமா? எங்களையும் கூட நீதியின் பாதையிலே நடத்துமப்பா என்று சொல்லி தராசில் நாங்கள் நிறுத்தப்படுகிற போது குறைவாக இருக்கலாம். இன்று முதல் எங்களுடைய விசுவாசம் பெருக, இன்று முதல் எங்களுடைய ஜெப ஜீவிதம் பெருக, இன்று முதல் எங்களுடைய உபவாச நாட்களை நாங்கள் நியமிக்க, தேவ சமூகத்தில் வளர எங்களுக்கு கிருபை தாங்க என்று சொல்லி எல்லோரும் தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். தேவன் இந்த வார்த்தையின் மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பாராக.